ஆனால் லோ பட்ஜெட்டில் மாடு கொண்டு வரல கொண்டு வந்து கஸ்டமர் கேட்டுருக்காங்க. கஸ்டமர் தேவைக்காக இன்றைக்கி நம்ம லோ பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கோம். இதோட விலை வந்து 68,500 சொல்கிறோம். அதுலேயும் குறைச்சி முன்ன பணம் குறைச்சி அனுசரித்து பண்ணிக்கலாம். வந்து 72 ரூபா விலை சொல்கிறோம்னா அதுலேயும் முன்ன பணம் அனுசரித்து பண்ணிக்கலாம்.
நாங்கள் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு வட்டம் தானிப்பாடி கிராமத்துலேருந்து வந்திருக்கோண்ணா. எங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருந்தது.
சரி.
அண்ணங்கிட்டே கேட்டோம், அவரும் விலையை அனுசரித்து தானே கொடுத்துருக்காரு.
ஆனால் தமிழரம் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கங்கண்ணா.
அண்ணா, உங்கள் பேர், நம்ம பண்ணையோட முகவரி சொல்லிடுங்க.
ஆனால் நம்ம பேர் மணிங்கண்ணா. நம்ம பண்ணையோட முகவரி வந்து சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம், தலைவாசல் பக்கத்தில் நாவக்குறிச்சி ஒரு கிராமத்தில் நம்ம பண்ணை ரோட்டு ஓரத்தில் அமைஞ்சிருக்குதுன்னா, நம்ம நாவக்குறிச்சி அம்மன் கல்யாண மண்டபத்தில் நம்ம காடுங்கண்ணா. நம்ம பண்ணையோட பேர் மணி டெய்ரி ஃபார்ம்னா. நம்ம செல் நம்பர் 95 24 40 55 35ங்கண்ணா. நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் 60 ரூபாயிலிருந்து 85 ரூபா வரலும் இருக்குதுங்கண்ணா. கஸ்டமர் திருப்தியாக எல்லாம் கமாண்டில் ரேட் போட மாட்டேங்கிறீங்கண்ணா, ரேட் போட்டு போடுங்கண்ணா, நாங்கள் எந்த விலையில் வாங்கலாம் என்னென்னு சூஸ் பண்ணிட்டு நாங்கள் வரோம், பார்த்துட்டு வரோம் அப்படின்னாங்கன்னா, அதனால் கஸ்டமர் தேவைக்காக அவ ரேட் போட்டு இந்த வாரம் போடுறோம்னா அது தொடர்ச்சியாக இனிமேல் ரேட் போட்டு நம்ம போடுவோம்னா சொல்கிற விலையில் 1000 என்ன பண்ணால் குறைச்சி அனுசரித்து பண்ணிக்கலாங்கண்ணா.
ம்
ஆனால் ஹச்சப்பில் ஒரு கிராஸ் டைப்பான மாடுனா செம்புத்து மறையில் அமைஞ்சிருக்குதுன்னா, நல்லா நெத்தியில் ஒரு சுழி, அழகான சுழி, கொம்பு வெள்ளை கொம்பு, முதுகில் அதே மாதிரி நடுமுது சுழி, நல்லா குணமனம் நல்லா வாக்குலினா நல்லா பேச முடியும், நல்லா சாதுவான நல்ல டைப்பு, லேடி ஜென்ஸ் யார் வேணாலும் பேசிக்கலாம்.
ம்
அது மாதிரி குணம்னா நல்ல குணம்னா காம்பு வந்து ஹோல்சேல் காம்பு கருப்பள்ளையில் கலந்துருக்குது. அது தாரை நல்ல தாரை, பேச முடியும் நல்லாயிருக்கும். ஒரு வீட்டு யூஸுக்கும் நல்லாயிருக்கும், ஒரு பண்ணை யூஸுக்கும் நல்லாயிருக்கும். மடி சுருள் நல்லா இருக்குது. ஒரு 15 நாள் டைம் எடுத்துக்கணும். 4 பல்லாக இருந்து 6 பல்லாக ஆகுதுண்ணா. இது வந்து ரெண்டாவது வயசுனா தலைச்சனைக்கு ஒரு 15 லிட்டர் எதிர்பார்க்கலாம். ஒரு 15 நாள் கண்ணு போடுற டைம் எடுத்துக்கும். இதுக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் வந்து 72 ரூபா விலை சொல்கிறோம்னா அதுலேயும் என்ன பண்ண அனுசரித்து பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாடு வந்து சிந்தாமணி பிரீடுன்னு சொல்கிறதுனா நல்ல மொட்டை டைப் மோடி டைப்பான நல்ல மாடுனா நல்ல குணமனத்தில் நல்லா அம்சம் பாருனா இது வந்து நல்ல சுழி சுத்தெல்லாம் நல்லா மண்டையில் நல்லா நல்லா முடியோட இது வந்து நல்லா பிரிடுனா அப்படியே முதுவாட்டம் நல்ல முதுவாட்டம், சுழி சுத்த மாட்டில் இதில் முதுகு பாருங்க நல்லா ரெட்டை முதுவை ஒரு ஆள் படுத்து பெறலாம். அதே மாதிரி குறப்பளவும் ரெண்டு பக்கமும் குறப்பளவும் எதுவும் இல்லை, நல்லா முதுகு நெளினா அந்த நீளம் இல்லாத நல்லா அமைப்பாக நல்லா இருக்குது. அதே மாதிரி குணமனமும் நல்லா அமைப்பாக நல்லா இருக்குது. நாலு காம்பு நல்லா பூ காம்பு, இன்னும் மடி ஃபுல்லாக வருங்கன்னா தலைசனம் தான். இது ஒரு 15 நாள் டைம் எடுத்துக்கணும்னா இந்த மாடு தேவைப்படுறவங்க எடுக்கிறவங்க பல்லு இப்போ தானே 2 பல்லு, இது 10 கண்ணுக்கு நம்ம வச்சு.
இந்த மாட்டுக்கு விலை என்னென்ன சொல்கிறீங்க?
ஆனால் இந்த மாட்டுக்கு விலை வந்து 74 ரூபா விலை சொல்கிறோம்னா அதுலேயும் என்ன பண்ண அனுசரித்து பண்ணிக்கலாம்னா 2 பல்லு இது வெறுங்கனுட்டி வாங்க போனாவே ஒரு 45 ரூபா சம்திங் வருங்கண்ணா. இது சிந்தாமணி போயிட்டு இதை வந்து இப்போ இன்னும் ஒரு 15 நாளில் கண்ணு போகிற மாதிரி இருக்குது.
ம் சரி.
நம்ம சொல்கிற விலை 74 ரூபா சொல்கிறோம், அதுலேயும் என்ன பண்ண அனுசரித்து பண்ணிக்கலாம். 13 டு கேரண்டியாக வரும். கவனிச்சா நல்லா செல்வாக்கு அதிகமாக இருந்தால் 15 லிட்டர் இந்த மாடு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. காட்டில் ஓட்டி மேய்க்குன்னு நினைக்கிறவங்க அதுக்கு எல்லாமே எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகும். வெயில் மழைக்கு மெயினாக செட் ஆகும். நம்ம வச்சிருக்க மாடு எல்லாமே வெயில் மழைக்கு செட் ஆகிற மாதிரி தான் வச்சிருப்போம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு ஃபோன் பண்ணி அனுப்பிவிட சொன்னால் அனுப்பிவிடுவோம். வீடியோவிலே ரேட்டும் சொல்லியிருக்கோம். அதுலேயும் என்ன பண்ண அனுசரிச்சு பண்ணி. ஆனால் ஒரு ஜெர்சியில் வந்து ஒரு கிராஸ் டைப்பான மாடுங்கன்னா கண்ணுன்னு ஒரு 2 மணி நேரத்தில் கண்ணு போடுறோன்னா 6 பல்ல இருந்து கடை முளைச்சி வருதுன்னா சுழி சுத்தம், சுழி பார்க்கணும், சுழி கரெக்டான சுழி, நெத்தியில் ஒரு சுழி, அதே மாதிரி முதுகில் ஒரு சுழினா பீஸ் பிடிக்க நல்லா இருக்கும். காம்புக்கு இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா காம்பு கருங்காம்பு அஞ்சிருக்குது. நேரம் 10-12 கூட கஸ்டமர் கறந்துருக்காங்க. நம்ம கஸ்டமர்கிட்ட சொல்கிறது நேரம் 10 லிட்டரு கேரண்டி சொல்லி பால் கொடுக்கலாம். இன்னும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இன்னும் 2 மணி நேரத்தில் கண்ணு இறங்கிடும். நல்ல மடி பாயிண்டில் அருமையான பாயிண்ட். இந்த மடிக்கு நம்ம 25 லிட்டரு 27 லிட்டரு சொல்லலாம். நம்ம அவ்வளோ சொல்ல வேணாம், வரக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. ஆனால் இதுக்கு வந்து நம்ம சொல்கிறது வந்து 20 லிட்டரு நம்ம சொல்லி கொடுக்கலாம். இன்னும் கூட கண்ணு போடுற சமயத்தில் இன்னும் கூட மடி அப்படியே வைப்போம்னா இப்போ நல்ல காம்பு இடைவெளி புறநாடுதும் பேசிக்கலாம், முன்னாடியும் பேசிக்கலாம். பேச பிடிக்கும் நல்லா கருங்காம்பு குணமும் அருமையாக இருக்குன்னா மிஷினுக்கும் தோதாக இருக்கும், கையில் பேசுகிறவங்களுக்கும் பெட்டராக இருக்கும். மாட்டில் பெரு சைஸான மாடு, வவுறு இறங்குறதுனால உங்களுக்கு இருக்கும். நடையில் என்னண்ணா அண்ணா பால் 20 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்ண்ணா.
பால் என்ன சொல்லி கொடுக்குறீங்க? பால்
இது விலை வந்து நம்ம 85 ரூபா விலை சொல்கிறோம்னா அதுலேயும் என்ன பண்ண அனுசரித்து பண்ணிக்கலாம். அண்ணா ஒரு ரெட்டின் ஜெர்சியில் ஒரு லைட் திக்னஸான லைட் கலர் திக்னஸ், ரொம்ப திக்னஸில் லைட் கலரில் நல்லா குணமணத்தில் பல் வந்து ரெண்டே பல்லு, நல்லா ஹெவி சைஸான இது.
ம்
பேச பிடிக்க நல்லா இருக்கும். 4 காம்பு நல்லா ஒப்பாருது. இன்னும் ஒரு 15 நாள் டைம் எடுத்துக்கலாம். நல்லா மொட்டையில் வந்து இது வந்து சுட்ட கொம்பு தானே, லேசாக அப்படியே கொம்பு ரோல் கொம்பு லேசாக சின்ன சின்ன கொம்பு இருக்குன்னா அழகா வெளியே தெரியாது. ஆனால் மொட்டை தான் இது. ஆனால் சுட்ட மொட்டை, இது பிறை மொட்டை இல்லை, சுட்ட மொட்டை. ஆனால் சின்ன மூஞ்சியில் குழி நெத்தியில் நல்லா மாடு அமைப்பாக நல்லா அழகாக இருக்குது. முதுகு கணத்தை ரெட்டை முதுகில் நல்லா 2 பேர் படுத்து பெறாள்ற அளவுக்கு முது நல்லா பெருமாடு. நெய் ஊற்றுனா நெய் வலி அந்த மாதிரி நல்லா உடம்பு கட்டு நல்லா தலசகனுக்கு தாரையே இருக்காத மாதிரி. ஆனால் இதுக்கு நல்லா தாரை இருக்குது. கரை ஒரு 15 லிட்டரு கரை வரும், நம்ம நினைக்கிற கரை வரும். பீச பிடிக்கும் மிஷினுக்கு நல்லா இருக்கும், கைக்கும் நல்லா இருக்கும். இதுக்கு நம்ம சொல்கிற விலை வந்து 76 ரூபா விலை சொல்கிறோம். அதுலேயும் என்ன பண்ண அனுசரித்து குறைச்சி பண்ணிக்கலாங்கண்ணா. ஆனால் அழகான ஒரு சந்தன பிள்ளையில மோடி டைப்பேன் மாடுனா புறவிலே மொட்டை. இது கொம்பு சுட்ட மாடு இல்லை, புறவிலே மொட்டை. இது 2 பல்லுனா ஒரு சந்தன பிள்ளை அழகான மாடுனா சுழி பார்க்குறவங்களுக்கு சுழி நல்லா நடுமுது சுழியோடு அமைஞ்சிருக்குது. ராஜா சுழி நல்லா முதுகு நல்லா படுத்து பெற அளவுக்கு நல்லா அகலமான முதுகு, நல்லா பெருவிட்டான மாடு, நல்லா குணமான அருமையான குணமான ஊரில் இந்த மாதிரி மாடு வாங்குறவங்க ஒரு 10 கண்ணுக்கு நம்ம விற்க தேவையில்ல, நம்ம வச்சுக்கலாம். ஒரு 2 கன்று 3 கண்ணுக்கு வச்சு என்ன வேணான்னு விற்கும் போதும் நம்ம வாங்கின விலையோட ஒரு 10,000 சேர்த்து வைக்கும். கடை முளைச்ச மாடு அது மாதிரி இல்லை. அதை நம்ம 2 3 கன்று பேசும்போது பால் பேசி கணக்கு பண்ணிக்கலாம். விற்கும் போது கொஞ்சம் குறைச்சி தான் விற்கும். இது அப்படி இல்லை, நான் கண்ணு கண்ணுக்கு பால் ஏறும், பணமும் மதிப்பீடுகள் ஏறும்.
அதே ம்
தலசங்கன்னு ஒரு சில பேர் நினச்சிக்குவாங்க, ஐயோ கையை காலை தூக்கம் மொத கண்ணு பீசி பழக்கலாம் உதைக்கும்னு. அது மாதிரி எதுவும் மூணாந்த பிடிக்கிறதெல்லாம் இதெல்லாம் பாரு. 2 பேர் கூட உட்காந்து பீசி பழகிக்கலாம். லேடிஸ் ஜென்ஸ் இந்தாண்ட ஒருத்தங்க அந்தாண்ட ஒரு பீசியோட பழகிக்கலாம். அந்த அளவுக்கு குணம் நம்ம மெயினாக கஸ்டமருக்கு செக் பண்ணி நல்ல மாடா குணமனமாக இருக்கிற மாடா பார்த்து தான் நம்ம எடுக்கிறோம். இதுக்கு நம்ம சொல்கிற விலை வந்து 73,000 விலை சொல்கிறோம். அதுலேயும் முன்ன பண்ண அனுசரித்து முன்ன பண்ண பண்ணிக்கலாங்கண்ணா. அழகே ஒரு கிடாரி கன்று போட்டிருக்குதுன்னா 4 பல்லு ரெண்டாவது கன்று, ஜெர்சியில் ஒரு நாள் கிராஸ் டைப் மாடு வெள்ளை கும்பல் அமைஞ்சிருக்கு.
ஆ
இந்த சுழி பார்க்கணும், சுழி நடுமுது சுழினா 4 புல்லு ரெண்டாவது கன்று. இப்போ தான் கன்று போட்டுது. கன்று போட்டதுமே கஸ்டமருக்கு எடுத்து போனதாக எடுத்து போகிறோம்.
இது வந்து தலைச்சனுக்கு ஒரு 13 லிட்டர் வந்துன்னா இது ரெண்டாவது கன்று ஒரு 15 லிட்டர் நம்ம எதிர்பார்க்கலாம். நல்லா காம்பு கம்புலாம் பாருங்க, மடியே இல்லாத மாதிரி இருந்தது. கண்ணு போடும்போது நல்லா வந்துருச்சு பாருங்க. காம்பு நல்லா 4 காம்பு நல்லா ஒப்பாக இருக்குது, நல்லா சீம்பல் நல்லா வருது.
ம்.
காம்பு தப்பு கும்பு தப்பு இல்லை, மடிக்கு வச்சு எதுவும் இல்லை. இப்போ தான் கண்ணு இறங்குனது. கெடேரி கன்று ரெட்டிப்பு முதல் இது வாங்குறதுக்கும் ரொம்ப பெஸ்ட்டு. மாடும் ஒரு முதல், கண்ணுட்டியும் ஒரு முதல். இதுக்கு நம்ம விலை சொல்கிற விலை வந்து 73 ரூபா விலை சொல்கிறோம். அதுலேயும் என்ன பண்ண அனுசரித்து பண்ணிக்கலாங்க. காலையில் ஒரு 12 1 மணிக்கு வந்தாங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்தாங்க லோக்கலில், விலை கேட்டு போனாங்க. அந்த விலை தான் சொல்லி நம்ம இது 73 ரூபா தான் விலையே சொன்னோம். அதுலேயும் என்ன பண்ண பண்ணிக்கலாம்னா இப்போ கெடேரி கன்று போட்டிருக்குது. அதனால நம்ம விலை 1000 நேரம் சேர்த்து சொல்கிறதில்ல. கெடேரி கண்ணாலும் காலக்கண்ணாலும் விலை சொல்கிற விலை ஒன்று தான், மாற்றி சொல்கிறோம். நம்ம எப்போவுமே நியாயமான விலை, நம்பகமான வியாபாரம். வர கஸ்டமருக்கு நம்மளை நம்பி கடைசி வரையிலும் வாங்கணுன்றதுக்காக நம்ம உள்ளபடியே உறுதியாக சொல்லி நம்ம வர கஸ்டமருக்கு திருப்தி பண்ணி அனுப்பிடுறோம்.
நாங்கள் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு வட்டம் தானிப்பாடி கிராமத்துலேருந்து வந்திருக்கோண்ணே.
ம். சரி.
நாங்கள் ஒரு மாதமாக மாட்டுக்கு அலைஞ்சிட்ருக்கோம்.
ம்.
மாடு படிஞ்சா விலை படியில, விலை படிஞ்சா மாடு படியில. இப்போ அண்ணங்கிட்ட வந்தோம். ஒரு 20 மாடு இருந்தது.
ம்.
20 மாட்டில் எங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருந்தது.
சரி.
அண்ணங்கிட்டே கேட்டோம். அவரும் விலையை அனுசரித்து தானே கொடுத்துருக்காரு. ஒன்றும் தப்பு இல்லை.
சரி.
நாங்களும் மனசுக்கு சந்தோஷமாக தானே ஏற்றிட்டு போகிறோம்.
சரி.
வந்து அண்ணங்கிட்ட வாங்கலாம் மாடு, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே.
ம். இல்லை.
அவரும் விலையிலையும் பிரச்சனை இல்லைண்ணே.
ம்.
நம்ம கேட்கறதுல அவரும் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறாரு, கம்மியாக தான் கொடுக்குறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஓகேண்ணே.
சரிங்கண்ணா.
நான் ஒரு ஹச்சப்லையும் ஜெர்சிலையும் ரெண்டும் கலப்பினமானோம்னா இது வந்து காம்பு உடம்பு கட்டெல்லாம் பார்த்தா ஹச்சப்லனா முகம் வந்து ஜெர்சியில் கிராஸ் டைப்பானமானா.
ம். சரி.
இது வந்து வயசு சொன்னால் நம்ப மாட்டாங்க, 4 பல்லா 6 பல்லான்னு கஸ்டமர் கேட்பாங்க.
ம்.
இது பல்லே இன்னும் படல, பல்லே படல, 2 பல் 4 பல்ல கூட இன்னும் ஆகல.
ம்.
நல்லா பெரும் மாடு இது, வயசுக்கெல்லாம் மாடு மீறின மாடாக வரும். இது கறவை தலைச்சனுக்கு இது வந்து பல்லு படல, அதனால தலைச்சனுக்கு ஒரு 13 லிட்டர் நம்ம எதிர்பார்க்கலாம்னா. மச்சக்காம்பில் அமைஞ்சிருக்குது.
ம்.
இன்னும் கண்ணு போட இன்னும் 20 நாள் டைம் எடுத்துக்கணும்னா பேச பிடிக்க நல்லாயிருக்கும், மிஷினுக்கும் நல்லாயிருக்கும், கை கரைக்கும் பேசுறதுக்கு காம்பு நல்லா வளர்த்தியாக நல்லாயிருக்கும். மடி இன்னும் வைக்கலாம், இன்னும் 20 நாள் டைம் இருக்குது. மடி நல்லா ஃபுல்லாக வைக்கும். கொம்பு வெள்ளை கொம்பு, நல்லா மாட்டில் செம்புத்துல மரம்னு சொல்லுவாங்க இதை. ஹச்சப்லையும் கிராஸ், ஜெர்சிலையும் கிராஸ்னா நல்லா அழகாக நல்லா வெள்ளை கொம்பில் அழகாக நெத்தியில் ஒரு வெள்ளை. அதே மாதிரி குணவாக்குள் நல்லாயிருக்கும், மிஷினுக்கு நல்லாயிருக்கும், கை கரைக்கு நல்லாயிருக்கும். முதுகு எல்லாம் நல்லா ரெட்டை முதுகு, சுழி பார்க்கணும் நடுமுது சுழி, ராஜா சுழி. இப்போ கஸ்டமர்கிட்ட வாங்கும் போது காட்டுக்காரங்கள்ட்டே நம்ம தண்ணி தீனி செக் பண்ணி தான் பார்த்து வாங்குறத.
சொல்லுங்க.
நம்மள்ட்ட வந்தாலும் தண்ணி தீனி செக் பண்ணி பார்த்து தான் 2 நாள் கழிச்சு தான் கஸ்டமருக்கு மாட்டை டெலிவரி பண்ணுறது. ஏன்னா லாங்கில் இருந்து நம்மள்ட்ட வாங்கிட்டு போகிறாங்க, அங்கே போய் தீனி தப்புத்தீங்கன்னா மீண்டும் அவங்க ஏற்றி இருந்தால் வண்டியோட போயிடும்.
ம். ம். உங்களை நம்பி.
அதனால் நம்மளை நம்பி 100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் அந்தாண்டது கூட வராங்க. அவங்கள முழுமையாக செக் பண்ணி அவங்க திருப்தி பெற மாதிரி போயிட்டு இன்னும் மாடு இருக்குதாப்பா, எப்போ எனக்கு இன்னும் 2 மாடு வேணும்னு தான் ஃபோன் பண்ண முடிஞ்சு, நீ வாங்கிட்டு போன மாடு சரியில்லைன்னு நம்மளுக்கு ஃபோன் பண்ணக்கூடாது. நம்மள்ட்ட மொதல் டைம் வாங்கிட்டு போகிறாங்க, அடுத்த டைம் நம்மள்ட்ட ஃப்ரெண்ட் ஆகிட்டு கால் பண்ணி பேசிட்டு இருக்க அளவுக்கு தான் நம்ம மாடு நம்பகமாக அங்கே பேர் சொல்லும். பேர் சொல்லும் பிள்ளைங்க மாதிரி நம்ம மாடு போகிற இடத்துல பேர் சொல்லும். நம்ம பேர் ரெண்டுமே ரெவெண்டு பல்லு தானே, ஒன்று சந்தன பல்லு, ஒன்று சுத்த செவில்னா ரெண்டும் ஒன்றை பார்த்த மாதிரியே இருக்கும். ரெண்டுமே ரெவெண்டு பல்லு தான். நல்லா குணமானா ரெட்டை முதுகில் நெய் கட்டான மண்ணா நல்லா காம்புலத்துலேயே மடிக்கால்லையே நல்லா நீட்டாக நல்லாயிருக்கும். பீசை பிடிக்க நல்லாயிருக்கும். ரெண்டும் இளம்பொருள் ரத்தமாக இன்னும் கண்ணு போட இன்னும் 2 மாடுமே ஒரு 15 to 20 நாள் டைம் எடுத்துக்கணும்னா ரெண்டுமே ஒரு நேரத்துக்கு 6-7 கெடுக்காது. ரெண்டு நேரம் 13 to 15 ரெண்டு மாடும் வரும். ரெண்டு மாடும் ஒட்டுக்கா பிடிக்கிறவங்க காலையில் 15 சாயந்தரம் 13 லிட்டர் கேரண்டியாக பால் ஊற்றலாங்க. ஆனால் எப்பவுமே நம்மள்ட்ட மோடி டைப்பான மாடு இது மாதிரி அக்கா தங்கச்சி மாதிரி ரெண்டு மாடு நல்லா அமைப்பாக இருந்ததுன்னா மோடி டைப்புன்னு நமக்கு ரசிக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி மாடு இது பண்ணுறதுக்கு எப்பவுமே நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்கும். ஒரு ரெண்டும் ஒரு மாற்றி ஒன்றை மாதிரியே ரெண்டு மொட்டை மாடு எனக்கு தேவைப்படுது. மொட்டை மாடு நம்மள்ட்ட அதிகமாக கொம்பு மாட்டோட மொட்டை மாடு தான் அதிகமாக விற்கிது. நல்லா அழகாக நல்லா சின்ன மூஞ்சில் சிந்தாமணி பிரெட்டில் மேய்ச்சல் முறைக்கு பாருங்க, நல்லா காட்டில் மேய்ச்சல் முறைக்கு எல்லாத்துக்குமே பெட்டராக இருக்கும். மொட்டை மாட்டில் தேவைப்படுறவங்க பெட்டராக எல்லாத்தோட பெட்டராக நம்ம பண்ணி தரலாம். நல்ல மாடாக எடுத்துக்கலாம். சிந்தாமணி பீரியடில் இல்லை. இதுக்கு நம்ம ரெண்டுக்கும் சொல்கிற ப்ரைஸ் வந்து 1.47 சொல்கிறோம். அதுலேயும் என்ன பண்ண அனுசரித்து பண்ணிக்கலாங்கண்ணா. பேசப்படி நல்லாயிருக்கும். ரெண்டும் எடுத்துக்கிட்டால் ஒரு 10 கண்ணுக்கு நம்ம பயப்படாத வச்சுக்கலாம். மேய்ச்சல் முறைக்கு நல்லாயிருக்கும், ஒரு பண்ணை யூஸுக்கு நல்லாயிருக்கும், வீட்டு யூஸுக்கு நல்லாயிருக்கும். லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணாலும் கறந்துக்கலாம். 15 to 20 நாள் டைம் எடுத்துக்கோங்க. இது ரெண்டும் ஜோடியாக வேணால் காலையில் ஒரு 15 ரெண்டு மாடு சேர்ந்து சாயந்தரம் ஒரு 13 14 அந்த மாதிரி ஊற்றலாம். ஆனால் ஒரு ஹெவி சைஸில் ஒரு தலைச்சங்கன்று அமைஞ்சிருந்தேன். ரெண்டு பல்லு தான் இது. நல்ல வெயில் மழைக்கு தாங்குற மாதிரி அடாப்டேஷன்லாம் எல்லாம் எடுத்துக்கு. நல்லா வெயில் மழைக்கு பொழுதுக்கும் வெயில் கிடந்தா மூச்சு வாங்காத. வீட்டுக்கு வரணும், காடு லாங் இருக்குது, மேய்ச்சல் முறை கொண்டு போகலாமா, வெயில் மழைக்கு தாங்குமான்னு எதிர்பார்க்குறோம்.
ம். ம்.
கண்டிப்பாக இது பெட்டராக சூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். ஒரு வெயில் மழைக்கு பெட்டராக இருக்கும். மாடு இப்போ சின்ன மாடு இல்லை, பெரிய மாடு, என்ன வயசுற மாடு. இது கண்ணு போட 15 to 20 நாள் நல்ல நல்ல குணம் பணம் பேச பிடிக்க நல்லா இருக்கும். மாடு என்ன உயர மாடு. ஒரு தலைச்சனுக்கு இதெல்லாம் கேரண்டியாக ஒரு 15 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம் ஈஸியாக. அதாவது அடுத்த கணக்குல இன்னும் பெருசாக இருக்கும்னா மூணாவது கணக்குலாம் நேரம் 10 12 20 22 லிட்டர் வர அளவுக்கு நல்லா ஹெவி சைஸான மாடாக இருக்கும். பார்க்குறவங்க இது கடமுளைச்ச மாடு 6 பல்லா 4 பல்லாங்கிற மாதிரி தான் கேட்பாங்க. ஆனால் பல்லு இப்போ தான் வீந்து முளைக்குது. இந்த மாடு பிறந்தே ஒரு 2 வருஷம் தாங்க இருக்கும். தீனி தப்புகள் நம்ம இப்போ கொடுத்தா போதும், அந்த அளவுக்கு வெறி பிடிச்ச மாதிரி நல்லா சாப்பிடும். இதுக்கு விலை நம்ம சொல்கிறது வந்து 72 ரூபா தான் விலை சொல்கிறோம். அதுலேயும் என்ன பண்ண அனுசரித்து பண்ணிக்கலாம்.
ம்.
நம்மள்கிட்ட வர கஸ்டமரு ஒரு டைம் மாடு வந்து நம்மள்கிட்ட வாங்கிட்டு போனால் மறுபடியும் மறுபடியும் மாடு வாங்கணும், அவர்கிட்ட வாங்கிட்டு வந்தோம் கைரேசி நல்லா இருக்குது, நல்லா கறக்குது அப்படின்னு பேரேசி அப்படின்னு நினச்சி தான் அடுத்தடுத்து வருவாங்க. அந்த மாதிரி தான் பொருள் தரமாக இருக்கும். உள்ளது உள்ளதபடியே இருக்கிறது பால் அளவு எல்லாம் கரெக்டாக சொல்லி கொடுக்குறோம். காம்புக்கு உதைக்கிறது பூ தள்ளுறதுக்கு ஈத்து மாட்டுக்கு முழு கேரண்டி, ஒன்றும் பயப்பட. ஆனால் ஒரு கொம்பு டைப்பில் நல்லா ஜெர்சியில் 75 பேர் ஜெர்சி ஒரு நூல் கிராஸ்னா 6 பல்லு ரெண்டாவது கன்று, ரெண்டு பக்கமும் சின்ன பல்லு இருக்குது.
ம்.
பீஸ் பிடிக்க நல்லா இருக்கும், குணமனம் நல்லா இருக்கும். சுழி பார்க்குறவனு நெத்தியில் ஒரு சுழி, நடுமுது ஒரு சுழி, நல்லா முதுகில் நல்லா நெய்க்கட்டான மாடு, செவுலில் லேசான செம்புத்து கலரில் சேர்ந்தது.
ம்.
நல்லா உடம்புனா கை கால் ஊக்கத்தில் நல்லா குந்துன காலில் நல்லா பெரும் கணக்கான மாடுனா தலைச்சனுக்கு ஒரு 12-13 லிட்டர் ஈஸியாக வந்தது. இந்த கணக்கு ஒரு 14-15க்கு ரெண்டு நேரத்துக்கும் கெடுக்காதுண்ணா. நம்ம சொல்கிறது 16-17 கூட வரும். நம்ம சொல்கிறது ஒரு 5 லிட்டர் என்ன பண்ண வரும்னு தான் சொல்கிறது.
ம்.
மாட்டில் நல்லா ஹெவி சைஸான மாடுனா நல்லா நெய்க்கட்டான மாடு, பேச பிடிக்க நல்லாயிருக்கும். மடி வந்து அளவான மடி தானே வரும், பெரிய மடியாக தோரணையாக தொங்காது. ஆனால் இப்போ அடைச்ச பையாக தான் இருக்கும். ஒரு 5 லிட்டர் ரெண்டு நேரமும் காலையில் 8 சாயந்தரம் 7 ஈஸியாக. இப்போ சொல்கிற விலை 68.5 சொல்கிறோம்னா அதுலேயும் என்ன பண்ண அனுசரித்து குறைச்சி கொடுத்துருவோம்.